கடகராசி அன்பர்கள், பொதுவாக கடகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்து பாருங்க, சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, குரு உச்சமடையக்கூடிய ராசி கடகராசி. கடகத்தால வந்து பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் அழாம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு they very sensitive. அதாவது மென்டலி ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப அன்பு. என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி என் கடமை அன்பு செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் கடகராசி அன்பர்கள். பெரும்பாலும் கடகராசி அன்பர்களும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் மாதிரி தான். சந்திரனோட ஆதிக்கம் அப்படின்றதால என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பாசத்தை தேடுவாங்க, அன்பை தேடுவாங்க, சாயறதுக்கு ஒரு தோலை தேடுவாங்க. அது இருபது வயசுலயே அப்படிதான் தேடுவாங்க, ஐம்பது வயசுலயே அப்படிதான் தேடுவாங்க. ஆனா எப்பயுமே அவங்களுக்கு சாயறதுக்கு தோல் அப்படின்றது கிடைக்கிறதே இல்லை. பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் நிறைய அஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு கடகராசி அம்மா இருக்காங்க, ஒரு லேடி இருக்காங்க அப்படின்னா, ஒரு மருமக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கே வந்து குதூகலம் தான். காரணம் என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு முத்து மாலையில இருக்க நூல் மாதிரி, அந்த நூல் இருந்தா மட்டும்தான் அந்த முத்து மாலை மாலையா இருக்கும், இல்லைன்னா செதறிடும் பாத்தீங்களா. அந்த மாதிரி மாமியாரு, மாமனாரு, சொந்தம் பந்தம், ஹஸ்பண்டு, குழந்தைங்க எல்லாரையும் அப்படியே வந்து கைக்குள்ள வச்சு தாங்குவாங்க. ஆனா இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அந்த சொந்த பந்தமும் வராது, மாமனார் மாமியாரும் வரமாட்டாங்க, ஹஸ்பண்டும் வரமாட்டார், ஏன் தான் பெத்த குழந்தைங்க கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலும் கடகம் வந்து பாருங்க, கல்யாணம் ஆன புதுசுல ஹஸ்பண்ட் மேல உயிரே இருப்பாங்க, உயிரே வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பட்டு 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 கொஞ்சம் மனசு கம்மியானாலும், நான் வந்து நீங்க என் மேல லவ் வச்சிருக்கீங்களா, அஃபெக்ஷன் வச்சிருக்கீங்களா கிடையாது, தெரியாது, நான் வந்து செய்யணும், நான் உங்க மேல வச்சிருக்க லவ் உண்மையானது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் மொத குழந்தை பிறந்த உடனே மொத குழந்தை மேல ரொம்ப பாசம் வைப்பாங்க. அதுவும் திருப்பி பிரதிபலன் அப்படின்றது கிடைக்காது. கடகத்துக்கு எல்லாமே ஒன் வே தான், திருப்பி ரிட்டர்ன் அப்படின்றது வராது. ஆனா அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு ஒரு ஹிடன் கேரக்டர் இருக்கு. இது நிறைய கடகராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கே வந்து தெரியாது. நீங்களே நல்லா கவனிச்சிங்களான்னா தெரியும், கடகமா இருப்பாங்க அவங்க வந்து பாருங்க, ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க. வாழ்க்கையில அடி பட்டு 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 ஒரு மாமியார் ஸ்டேஜ் வந்துடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எல்லாத்துலயும் குறை கண்டுபிடிப்பாங்க. நீ அவன் நின்னா தப்பு, நடந்தா தப்பு, உட்கார்ந்தா தப்பு அப்படிம்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வேணும் அப்படின்னா தலையில தூக்கி வச்சு அவங்கள வந்து கொண்டாடுவாங்க, பாராட்டுவாங்க. வேணாம் அப்படின்னா அப்படியே காலில் போட்டு மிதிப்பாங்க. இது கடகத்தினோட ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஹிடன் கேரக்டர். பட்டு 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 சில கடகம் இந்த மாதிரி ஒரு டெரிஃபிக்கான பர்சனாலிட்டியாகவும் மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு வந்து மீனம், மீனம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது வீடு. அப்ப பாக்கிய சனியா வந்து உட்கார்றாரு. பாக்கிய சனியா வந்து உட்கார்றதுனால கடகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நிறைய பாக்கியங்களை அள்ளி தர போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். கடகம் இப்ப இந்த ரெண்டரை வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அனுபவிச்சது கொஞ்சம் நெஞ்சோ இல்ல. நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷமா ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, வேலையை விட்டு ஒரே நாள்லங்க தூக்கிட்டாங்க அப்படின்ற நிறைய கடகராசி அன்பர்கள் நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி பாருங்க, ஃபேமிலியில நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய மனமுட்டங்கள், நிறைய கடகராசி வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சிட்டாங்க, டிவோர்ஸ் ஆயிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுல பிள்ளைங்களுக்காக வேற வழி இல்லாம வாழறாங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல கடகம் அனுபவிச்சது அப்படின்றது ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, உயிர் மட்டும்தான் இருக்கு, எல்லாமே கஷ்டம். சொசைட்டில அவமரியாதை, அவப்பேரு, அசிங்கம், தலைகுனிவு. கடன் வாங்கிட்டேங்க, தெரியாதனமா கடன் வாங்கிட்டேன், அந்த கடன் வட்டியாச்சு, வட்டிக்கு வட்டியாச்சு, வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு குட்டி, இப்படி நிறைய வந்து கடன் ஆகி அவன் வந்து கேட்கிற கேள்வி எங்களால தாங்க முடியல அப்படின்னு அசிங்கப்பட்டவங்க எத்தனையோ பேர். பெரிய குடும்பங்க, நாங்க தான் வந்து பாருங்க எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணோம், எல்லாமே செஞ்சோம், கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லாம எங்களை வெளியே அமிச்சிட்டாங்க, சொத்து பிரிக்கும் போது ஒண்ணுமே எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு வந்து பாருங்க. சில நாட்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சு கட கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனியினால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க, வேலையை விட்டு நின்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொசைட்டில ரெஸ்பெ ரெஸ்பெக்ட் வந்து போச்சு. அதை இவ்வளோ விஷயம் இருந்துச்சு. நம்ம பிள்ளைங்களையாவது நம்மளுக்கு பிள்ளைங்களாலாவது நம்மளுக்கு நல்ல பேர் இருந்துச்சா அப்படின்னா அதுவும் இல்லை. ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்தங்க, பொண்ணு ஓடி போச்சு, கல்யாணம் பண்ணின்னு போச்சு, பையன் பார்த்து பார்த்து வளர்த்த, இந்த மாதிரி பழக்கத்துக்கு ஆளாயிட்டான், ஒரு போதை பழக்கத்துக்கு ஆளாயிட்டான், இப்படி எல்லா விதத்துலயும் பிரச்சனையை அனுபவிச்ச கடகம் இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பது இந்த சனி பயிற்சி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்க. அதாவது பாக்கிய சனியா வந்து உட்கார்றாரு. பாக்கிய சனியா வந்து உட்கார்றதுனால நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அத்துணை பாக்கியங்களையும் கொடுக்க போறார். அவரு சனி பகவான் அஷ்டமத்து சனியா இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணார், என்னென்னலாம் காம்ப்ளிகேஷன் கொடுத்தார், அத்தனையும் அவர் மாத்த போறாரு அப்படின்னு அர்த்தம். அவருக்கு எங்க வேற வேலையே இல்லையா, அவரே எல்லாம் பண்ணாரு, அவரே இப்ப என்னத்துக்கு மாத்துறாரு அப்படின்னா அது வந்து கிரகங்கள் விதிக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்கள் அவங்களுக்கு என்ன வேலை கடவுள் வந்து நிர்ணயிச்சிருக்காரோ அந்த வேலையை அவங்க பக்காவா செய்வாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா விருப்பு வெறுப்பு அப்படின்றதுலாம் கிரகங்களுக்கு கிடையாது. அவங்க எந்த பாவத்துல இருக்காங்க, என்ன வேலைக்காக அந்த பாவத்துல வந்து உட்கார்ந்து இருக்காங்க, அந்த வேலையை அவங்க கரெக்டா செய்வாங்க அப்படின்னு சொல்லணும். சரி, போனதெல்லாம் போட்டோம், ரொம்ப சந்தோஷம், எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நான் பட்டு என் புத்தி ரொம்ப தெளிவடைஞ்சிட்டேன் அப்படின்ற ஒரு தெளிவு வந்துச்சு பாத்தீங்களா, அதை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். அதுதான் வந்து கடகத்துக்கு அஷ்டமத்து சனியில கிடைச்ச ஒரு பிளஸ். எனக்கு யார் யாரெல்லாம் நல்லவங்கன்னு நினைச்சிருந்தனோ அவங்க எல்லாம் யாரு அப்படின்னு சனி பகவான் காமிச்சு கொடுத்தார். அது ரெண்டாவது பிளஸ். வாழ்க்கையில நான் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சனி பகவான் என்னை புரிய வச்சார். இது மூணாவது பிளஸ். இந்த மூணு பிளஸும் எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது இல்லைங்களா? அது சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்து சனியில கொடுத்த நல்லது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சரி, இப்ப இந்த பாக்கிய சனி என்ன கொடுக்க போறார்? நீங்க தொழில் ரீதியா நிறைய பேர் தொழிலை விட்டுட்டீங்க பாத்தீங்களா, அதாவது விடல, வேலையை விட்டு அமிச்சிட்டாங்க, ஏதோ ஒரு காரணம், ஆல் ஆஃப் அ சடன் வேலையை விட்டு நீங்க தூக்கப்பட்டீங்க. உங்களுக்கு அதை விட ரொம்ப உத்தமமான வேலை அப்படின்றது நிறைய கடகத்துக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? பெரும்பாலும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் கடகத்துக்கு இது கிடைச்சே தீரும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரா அதை மட்டும் பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுய ஜாதகத்திலே சனி பகவான் எட்டாம் பாவம் துஷ்டானத்துல இருக்காரு, சுய ஜாதகத்திலே அஷ்டமா இருக்காரு. அப்ப அவர் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் அவர் நல்லது பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்காரு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல நீங்க சனி பகவானை மட்டும் பாத்துக்கோங்க, சரிங்களா? சரி, அது ஒண்ணு வரப்போகுது. ரெண்டாவது வந்து பாருங்க, நிறைய கடகராசி அன்பர்கள் குடும்ப ரீதியா இருந்து வந்த மனமுட்டங்கள், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், மன சஞ்சலைகள் சஞ்சலங்கள் அத்தனையும் மாறப்போகுது. சமுதாய ரீதியா வந்து பாருங்க, நிறைய அவப்பேர் வந்துச்சு இல்லைங்களா? இவங்க வந்து சரியில்லை, இவங்க கேரக்டர் சரியில்லை, இவங்க அப்படி இவங்க இப்படின்னு அவ சொல்லுக்கு ஆளா நீங்க பாத்தீங்களா? அந்த தப்பா பேசுறவங்களே ஐயோ பாவம் அவங்க ஒண்ணுமே செய்யலையாட்டங்குது, சும்மாவே அவங்க மேல பழி போட்டுட்டாங்க அப்படி நூறு பேர் தப்பா பேசுனாங்க அப்படின்னா குறைஞ்சது எழுபது பேர் உங்களை வந்து பாவம் தெரியாம நாங்களும் சொல்லிட்டோம், தெரியாம நம்மளும் தப்பா நினைச்சுக்கணும் அப்படின்ற வார்த்தைகள் உங்க காதுல நீங்க கேட்பீங்க. இது சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக தொழில முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு, குடும்ப ரீதியா பிரச்சனைகளை குறைச்சு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போறாரு, சமுதாய ரீதியா ஒரு மரியாதை அப்படின்றதை ஏற்படுத்த போறாரு, உங்களுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு அதிகமாகும், தொழில்ல மேன்மை அடையும், அதனால பொருளாதாரத்துல மேன்மை இருக்கும். இந்த காலத்துல வந்து பாருங்க, கையில காசு பணம் இருந்தாலே மதிப்பு மரியாதை தானா வந்துரும். ஆக காசு பணம் வரும், ஸோ மதிப்பு மரியாதை வந்துதானே தீரும், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல். சரி, இப்ப இந்த கடகத்துக்கு சனி பகவான் பாக்கிய சனியா இருந்து என்னென்ன பாவங்களை பாக்குறாருன்னா முதல்ல வந்து பாருங்க மூணாம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப இளைய சகோதர தைரியஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுறாரு. சனி பகவான் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ரொம்ப வீரியம் அடைகிறாரு, ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகுறாரு. ஆக உங்களுக்கு உங்க தம்பி ரீதியா குறைபாடுகள், தம்பி தங்கச்சி ரீதியா பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா? அதே தம்பி தங்கச்சி இப்போ சப்போர்ட்டிவா இருப்பாங்க. பிரச்சனைகள் இல்லைங்க, ஆனா அவங்க எங்களுக்கு ரொம்ப நாளா அவங்களுக்கும் எங்களுக்கும் டச்சே இல்லை, சப்போர்ட்டே இல்லை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல உங்களோட இளைய சகோதரர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. எப்படி அப்படின்னா மாரல் சப்போர்ட்டா இருக்கலாம், அதே மாதிரி பிசிக்கல் சப்போர்ட்டா இருக்கலாம், எக்கனாமிக்கல் சப்போர்ட்டா இருக்கலாம், காசு கொடுத்து உதவலாம். ஏதோ ஒரு விதத்துல அவங்களோட ஆதரவு கை, ஆதரவு கரம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். இது மூணாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் ஆறாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கிறார். அஷ்டமத்து சனியும் போது என்னாச்சு, எல்லாத்தையும் சனி பகவான் டார்கெட் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஆரோக்கியமா இருக்கும்னு பார்த்தா அதையும் டார்கெட் பண்ணார். நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஆக்சிடென்ட் ஆச்சு, ராடு வச்சிங்க, டிஸ்க் ப்ரோலாப்ஸ் ஆச்சு, பெல்ட் போட்டீங்க, சர்ஜரி பண்ணீங்க, இப்படி பல விஷயம் இருந்துச்சு பாத்தீங்களா? இப்ப இவர் ஆறாம் பாவத்தை பாக்குறதுனால, அந்த ருண ரோக சத்ருஸ்தானத்துல பாக்குறதுனால நம்மளோட நோய்கள் குறையும், நோய்கள் பெருமளவு குறையும், கம்ப்ளீட்டா ரெடி ஆயிடுமா? அது உங்களோட தொந்தரவை பொறுத்துங்க. அது வந்து இந்த லாங் ஸ்டாண்டிங் குரோனிக் கேசஸ்லாம் இருக்குங்க பாத்தீங்களா? இப்ப ரொம்ப நாளா டயபெட்டிக், கிட்னி பெத்தாலஜி இப்படி எல்லாம் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் அப்படின்றது வரும். பிபி ரொம்ப அதிகம், முன்னேற்றம் அப்படின்றது வரும். சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் என்டையர்லி சார்ட் அவுட் ஆயிடும், கவலைப்பட வேண்டாம். ஆக ரோகத்துல நிவாரணம் அப்படின்றது இருக்கும், மேன்மை அப்படின்றது இருக்கும். ருண கடன், நிறைய கடன் பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த கடன் எல்லாம் எப்படியோ ஒண்ணு சார்ட் அவுட் ஆகும். எப்படிங்க சார்ட் அவுட் ஆகும்? அஷ்டம காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சொத்து பத்து ஏதாவது இருந்திருக்கும், அதை விற்கலாம் அப்படின்னு நீங்க வந்து ஆயத்தமாயிருப்பீங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ரேட்டு போயிருந்திருக்காது. காரணம் என்ன அப்படின்னா நம்ம கஷ்டமா கஷ்டத்துல இருக்கும்போது தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் விலை கம்மியா கேட்டு பல்ல புடிச்சு பாக்குற கதை அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க.
அதனால நீங்க விற்க மனசு இல்லாம நிறையத்துக்கு பதில் சொல்லியிருப்பீங்க. இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சொத்து ஏதாவது வித்து நம்ம கடனை அடைக்கலாம் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா அந்த சொத்து ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். நீங்க அதுக்கு பெருசா முயற்சி பண்ணல அப்படின்னாலும் அதை தானா வந்து நாலு பேர் கேட்பாங்க, நாலு புரோக்கர்கள் கேட்பாங்க, வித்து கடன் அடைக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஐயோ நம்ம பிள்ளை கஷ்டப்படுதே, நம்ம பையன் கஷ்டப்படுறானே அப்படின்னு உங்க அம்மா அப்பா, உங்க மாமனார் மாமியார் அப்படி யாரோ வந்து உங்களுக்கு உதவி, அதனால கடன் அடைவு அப்படின்றது இருக்கும். நம்ம ஒண்ணுமே பண்ணாம நிறைய அஷ்டமத்து சனியில சத்ருக்கள் வந்தாங்க. அதாவது நான் ஒண்ணுமே பண்ணலங்க, நான் சிவனேன்னு தான் இருந்தேன், நான் தேமேன்னு தான் இருந்தேன், ஆனா அவனா எதையோ ஒண்ணு நினைச்சுக்கின்னு அவனா வந்து பாருங்க என்கிட்ட பெருசா சண்டை போட்டான், என்கிட்ட பேசல, என்ன சண்டை போட்டது மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையும் தப்பு தப்பா தப்பு தப்பா நிறைய விஷயம் என்னை பத்தி பரப்பி விட்டா அப்படின்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா கடகம் வருத்தப்பட்டீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து என்டையர்லி மாறும். அப்ப ருண ரோக சத்ருஸ்தானத்தை பாக்கிய சனி பாக்குறதுனால அந்த ருணம் ரோகம் சத்ருக்கள் எல்லாம் காணாம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இது வந்து பாருங்க கடகத்துக்கு நம்ம வந்து இந்த ஆறாம் பாவத்தை சனி பகவான் பாக்குறதுனால, அதுக்கு அடுத்து இந்த பாக்கிய சனி பதினோராம் பாவத்தை பாக்குறாரு, லாபஸ்தானத்தை பாக்குறாரு. ஆக நீங்க செய்யற தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய லாபம் அப்படின்றது ஒரு சனி பகவான் கிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க. நீ கெட்டது செஞ்சியானா ஒரு எல்லளவும் அவன் குறைக்காம அந்த கெட்டதுக்கான பலனை கொடுப்பான். அதே நீ நல்லது செஞ்சியன அப்படின்னா எல்லளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நல்லதுக்கான பலனை குறைக்கவே மாட்டான், பர்ஃபெக்டா கொடுப்பான். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சனி தராசோடவே இருக்கிற மாதிரி ஒரே ஒரு பிஞ்ச் கூட அது வந்து மாறாது அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பாவங்களை பாக்குறதுனால இத்துணை நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கதான் செய்து சனி பகவான் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா நிறைய விஷயங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க ராகு கேதுல ராகு எட்டு கேது ரெண்டு, இது கொஞ்சம் இம்பாக்டை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து குரு பன்னெண்டாம் பாவம் சுப விரயங்கள் வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகு கேது பரிகாரத்துல சாலிடா பாத்துக்கலாம். இந்த ராகு எட்டு கேது ரெண்டு அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கும்பகோணம் பக்கத்துல திருநாகேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ராகு கேது ஸ்தலம் இருக்கு. அங்க திருநாகேஸ்வரர் அப்படின்ற ஈசன் இருக்கான். அந்த ஈசனை வழிபாடு பண்றது அப்படின்றது உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேல இன்னொரு பரிகாரம் இருக்கு. அது என்ன அப்படின்னா எங்களால அவ்வளவு தூரம் போக முடியாதுங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணுங்க, இந்த உளுத்தம்பருப்பு கருப்பு தோலோட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணியில ஊற வச்சிடுங்க. ஒரு ரெண்டு டம்ளர் உளுத்தம்பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொள்ளு போட்டு நைட்டே கூட ஊற வச்சிடுங்க. அதோடய கொஞ்சம் கொள்ளு போட்டுட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சிட்டு ஒரு மூணு லிட்டர் தண்ணி ஊத்தி காய்ச்சுங்க. கஞ்சி மாதிரி காய்ச்சணும். காய்ச்சும் போதே நல்லா ப-, வெல்லம் போட்டுருங்க. வெல்லம், பனை வெல்லம் இல்லை சர்க்கரை எதுனாலும் போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுருங்க. நல்லா கஞ்சி காய்ச்சிட்டு ஆறுன பின்னாடி ஒரு அஞ்சு வாழைப்பழம். இது நான் சொல்றது கம்மியா சொல்றேன், உங்களுக்கு தாராளமா நீங்க செய்யணும்னா எவ்வளவு என்ன செஞ்சுக்கோங்க. ஆறுன பின்னாடி பசுக்கு எடுத்துட்டு போய் வைங்க.
பசுக்கு இந்த உளுந்தும் கொள்ளும் கலந்த கஞ்சி, வாழைப்பழம், தேங்காய் துருவி வெல்லம் போட்டு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பசுனோட உடல்ல வந்து பாருங்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஐக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களோட அனுகிரகமும் ஆசிர்வாதமும் கருணையும் கரிசனமும் ஆத்மார்த்தமா உங்களுக்கு கிடைக்கும். அட போங்க, ஒரு பசுல முப்பத்தி முக்கோடி தேவர்கள்லாம் இருக்காங்களா, நாங்கெல்லாம் நம்ப மாட்டோம். சரி, நம்பாதீங்க. என்ன பண்ணலாம், அது வாயில்லா ஜீவன் இல்லையா, ஒரு வாயில்லா ஜீவனுக்கு நீங்க ஆத்மார்த்தமா இந்த மாதிரி இனிப்பு கஞ்சி எல்லாம் கொடுக்கும்போது, நம்ம பசுக்கு அதெல்லாம் பெரும்பாலும் கொடுக்கறது இல்லை இல்லைங்களா? அப்ப கொடுக்கும்போது அது சந்தோஷப்பட்டு உங்களை வாழ்த்தும் இல்லைங்களா? அதுக்கும் மேல அதுக்கு வாழ்த்த மனசு இல்லை அப்படின்னாலும் வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தோம் இல்லைங்களா? ஆக வாழ்த்துறதுனால அத்துணை கிரகங்களும் பிரீத்தி ஆவாங்க. முக்கியமா ராகு கேது சாந்தம் அடைவாங்க. ஆக கடகம் இந்த பரிகாரம் ஒரு உன்னதமான பரிகாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ பாக்கிய சனி நிறைய நல்லதை செய்ய போறாரு. ராகு கேதுனோட இம்பாக்ட் கொஞ்சம் இருக்கு. ஆஹ் இருந்தாலும் குரு வந்து பாருங்க, குருனோட பார்வையெல்லாம் ஓவர் கம் பண்ணும். இருந்தாலும் இந்த பரிகாரம் உங்களுக்கு அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இந்த பரிகாரம் என்னைக்கு செய்யலாங்க அப்படின்னா என்னைக்குனாலும் செய்யலாம். பொதுவாக வந்து பாருங்க, பரிகாரங்கள் இந்த மாதிரி ஒரு நிறைய கர்மாக்கள்ல இருந்து விமோச்சனம் இதெல்லாம் செய்யறதுக்கு ஏத்த நாள் எது அப்படின்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை செய்யலாம். முடியல அப்படின்னா அமாவாசை, இல்ல ஞாயிற்றுக்கிழமை. நல்லது செய்யறதுக்கு நாள் என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, என்னைக்கு முடியுதோ செய்யுங்க. அதீத நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். கடகம் வாழ்த்துக்கள்.